Hello viewers, welcome back to our YouTube channel. மக்கள் செல்வன்னு விஜய் சேதுபதியை சொல்லுவோம். இது வெள்ளித்திரைக்கு. நம்ம சின்னத்திரைக்கு வருவோம். சின்னத்திரையின் விஜய் சேதுபதினு விஜய் டெலிவிஷனுடைய யூடியூப் சேனல்ல சிறகடிக்க ஆசையுடைய எல்லா ப்ரோமோக்கு கீழேயும் நம்ம முத்துவை தான் சொல்லியிருப்பாங்க. அதுக்கு மினிமம் ஒரு 1000 லைக்ஸ்க்கு மேலேயாச்சும் வந்திருக்கும். ஸோ இப்படி சீரியல் வந்து 6 மாசத்துலயே நேச்சுரல் ஆக்டிங் பிளஸ் அவருடைய உணர்வு கலந்த டப்பிங்னால சீக்கிரமாவே மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும். பொதுவாக சினிமானா வலுவான உடல் கட்டமைப்பு, ஒயிட்டான ஸ்கின் இருக்கணுங்கிறது இப்போ இந்த காலத்தில் ரொம்ப நார்மலாக போயிட்டு இருக்க ஒரு சீரியஸான ப்ராப்ளம். அதை சினிமாஸ்லையும் பிரேக் பண்ணி நிறைய பேர் இப்போ சாதிச்சுட்டு இருக்காங்க. சீரியலையும் இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சாதிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. தனக்குன்னு கிடைச்ச ஒரு வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி இன்னைக்கு இவ்வளோ பெரிய ரீச்க்கு வந்திருக்கிற ஆக்டர் வெற்றி வசந்தோடைய பயோகிராஃபி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் 1995 மார்ச் 20ஆம் தேதி விருதுநகர் மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. இவருடைய சொந்த ஊர் விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கத்தில் இருக்க ஐயன் கரிசல் குளம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் தான். இவர் 1வதுலேருந்து 7வது வரைக்கும் மயிலாடுதுறைக்கு பக்கத்தில் இருக்க குட்டாலம் அப்படிங்கிற ஊர்ல நியூ ஸ்டார் மெட்ரிக் ஸ்கூல்ல தான் படிச்சிருக்காரு. அப்புறம் 8வதுலேருந்து 10வது வரைக்கும் Nadar Saraswathi matric higher secondary school உசிலம்பட்டியில படிச்சிருக்காரு. அப்புறம் college Kalasalingam institute of technology Krishnan கோயில தான் இவர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்காரு. ஸோ இதுவும் விருதுநகர் மாவட்டத்தில் தான் இருக்கு. காலேஜ் படிக்கும் போது ஆக்டிங் மேல இன்ட்ரெஸ்ட்னால சினிமா ஃபீல்டுக்கு தான் வரணும்னு சொல்லி ஒரு குறிக்கோள் இவர் இருந்திருக்காரு. ஸோ அதுக்காக முயற்சி பண்றதுக்கு தன்னோட 22 வயசுல 2015 மே 10ஆம் தேதி சென்னைக்கு கிளம்பி வந்திருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இவர் இவருடைய சினிமா பயணத்தை தொடங்கியிருக்காரு. இவர் நம்ம சிறகடிக்க ஆசைக்கு முன்னாடி நாக் அவுட், கோலி போர்டு, ஜில்லாடி போன்ற யூடியூப் சேனல்ஸ்ல ஒர்க் பண்ணியிருக்காரு. பர்சனல் லைஃப் பற்றி சொல்லணும்னா அப்பா, அம்மா, எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு இவருக்கு ஒரு சிஸ்டர் இருக்காங்க. இவர் சிங்கிள் தான், மேரிட்லாம் இல்லை. ஸோ சீக்கிரமாக கல்யாணம் ஆக வாழ்த்துக்கள். இவருடைய மீடியா ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லணும்னா ஆனந்த். இவர் கரண்டா நினைத்தாலே இனிக்கும் சீரியல்ல ஹீரோவா ஆக்ட் பண்ணிட்டு இருக்காரு. வெற்றி இவரை பத்தி நிறைய இடத்துல பேசியிருக்காரு. ஸோ இதுல இருந்தே தெரியும் இவர் ரெண்டு பேருமே எவ்வளவு க்ளோஸ்னு. வெற்றி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சீரியலுமே பண்ணதில்லை. சிறகடிக்க ஆசை தான் அவருடைய ஃபர்ஸ்ட் சீரியல். நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பா best find of the year male award Vijay டிவில வாங்குவாரு. வாங்குறதுக்கான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். வெற்றியை பத்தி வேற ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல கேளுங்க, ரிப்ளை பண்றேன். வெற்றியுடைய ஆக்டிங் எவ்வளவு பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்டோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.